அந்தரங்க பாவத்தினால் வேதனையுற்றாயோ, அவர் திரு இரத்தத்தினால் ஆனந்தம் பெற்றிடவா. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சர்வ மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினாலிலிருந்து பதினாறு வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். தேவ ஆலயத்திலே ஆடுகள், மாடுகள், புறாக்களாகிய இவைகளை விற்கிறவர்களையும் காசுக்காரர் உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டு கயிற்றினால் ஒரு சவுக்கை உண்டு பண்ணி அவர்கள் யாவரையும் ஆடு மாடுகளையும் தேவ ஆலயத்திற்கு புறம்பே துரத்திவிட்டு காசுக்காரருடைய காசுகளை கொட்டி பலகைகளை கவிழ்த்து போட்டு புறா விற்கிறவர்களை நோக்கி, இவைகளை இவ்விடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போங்கள், என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள் என்றார். பாவத்தின் பாதிப்பு என்னவென்றால், மனுஷர்கள் தேவனை ஆராதிக்கும்படி வருகிற இடத்தில் அவர்கள் வியாபார ஸ்தலமாய் அதை மாற்றி விடுகிறார்கள். மனுஷர்களுக்கு பணமே தெய்வமாய் இருக்கிறது. ஆங்கிலத்தில் ஒருவர் இப்படி அழகாய் சொல்லியிருக்கிறார், God made man, man made money, money made him mad. எவ்வளவு உண்மையான வார்த்தை இது. ஆகவே மனுஷன் தேவன் மேல் உள்ள பயம் இல்லாதவனாக காணப்படுகிறான். பாவத்தின் தண்டனை நித்திய அக்னி கடல் என்று தேவனால் நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தண்டனையிலிருந்து மனுஷனை ரட்சிக்கதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்மை தாமே ஒப்புக் கொடுத்தார். நம் பாவ சுமையை சுமந்து கொண்டு சிலுவையில் பலியானார். மரித்து மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து ஜீவனோடு எழும்பினார். யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். அவர்கள் தேவனுடைய ஆலயமாக மாறிவிடுகிறார்கள். இப்படி செய்வதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. நன்றி.